கோவையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பிழையுடன் தாக்கல் செய்த வேட்புமனு ஏற்கப்பட்டதற்கு எதிர்ப்பு வலுத்திருக்கும் நிலையில் வேட்புமனு தாக்கலின் போதே தமக்கு குழப்பம் இருந்ததாக அண்ணாமலை விளக்கமளித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் கோவையில் பாஜக சார்பில் போட்டியிடும் அண்ணாமலை தேர்தல் ஆணையத்தின் விதிகளுக்கு புறம்பாக நீதிமன்ற கட்டண முத்திரைத்தாளில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ததால் அவரது வேட்புமனுவை நிராகரிக்க வேண்டும் என்று திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி சார்பில் வலியுறுத்தப்பட்டது. ஆனால் அண்ணாமலை 2 வேட்புமனு தாக்கல் செய்ததாக கூறி தேர்தல் நடத்தும் அதிகாரி அவருடைய வேட்புமனுவை ஏற்றுக்கொண்டுள்ளார். பாஜகவுக்கு ஆதரவாக தேர்தல் நடத்தும் அலுவலர் நடந்து கொள்வதாக குற்றம் சாட்டியிருக்கும் அதிமுகவினர் இந்த பிரச்சனையை நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்ல இருப்பதாக கூறியுள்ளனர். இந்நிலையில் கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை வேட்புமனு தாக்கலின் போதே தமக்கு குழப்பம் இருந்ததால் 2 வேட்புமனுக்களை தாக்கல் செய்ததாக கூறினார். களத்தில் நேரடியாக எதிர்க்க முடியாமல் வேட்புமனு பிரச்சனையை எதிர்க்கட்சிகள் கையில் எடுத்திருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
வேட்புமனு நம்ம பண்ணும் பொழுதே குழப்பம் இருந்துச்சு. ஒரு செட் ஆஃப் லாயர்ஸ் வந்து இந்த மாதிரி வேணும், இன்னொரு செட் ஆஃப் லாயர்ஸ் அந்த மாதிரி வேணும்னு சொன்னனால இரண்டையும் சப்மிட் செய்திருந்தோம். ஏன்னா ரிஜெக்ட் பண்ணால் ஒன்று தான் பண்ணுவாங்கன்னு. அதன் பிறகு தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி ஆர்ஓ அவர்கள்லாம் ஆராய்ந்து இன்னைக்கு நம்முடைய வேட்பு மனுவை எடுத்திருக்கின்றார்கள். இது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்கண்ணா. ஆனால் இன்னைக்கு எதிர்க்கட்சிகள் வந்து களத்தில் எதிர்க்க முடியாதவர்கள் இந்த வேட்புமனு ரிஜெக்ட் பண்ணுங்க ரிஜெக்ட் பண்ணுன்னு காலையிலிருந்து அங்கேயே கலெக்டர் அலுவலகத்தை சுற்றி கொண்டிருக்கின்றார்கள். காரணம், அவர்களுடைய தோல்வி பயத்தை மட்டும்தான் காட்டுது.
2 வேட்புமனுக்களை தாக்கல் செய்ததாக அண்ணாமலை மற்றும் தேர்தல் நடத்தும் அலுவலர் கூறியிருக்கும் நிலையில் புதன்கிழமை இரவு வரை அதனை ஏன் தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தில் பதிவேற்றவில்லை என்று எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பியுள்ளன. சுயேட்சைகள் கூட சரியாக வேட்புமனுக்களை தாக்கல் செய்யும் போது ஒரு கட்சியின் தலைவர் பிழையுடன் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். அவருக்கு தேர்தல் ஆணையம் துணை போவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.